அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி வந்து ஒரு சிலருக்கு, குறிப்பாக முதல்ல வந்து கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு, அதுக்கப்புறம் மன்னன் திருமாறன்ஜி அவர்களுக்கும் இந்த காணொலியில் வந்து சில விஷயங்கள் இருக்குது. ஸோ வந்து தொடர்ந்து காணொலியை முழுசாக பாருங்கள். அதில் கல்யாண சுந்தரம் அவர்கள் நம்ம வந்து போயிடும். அதாவது கல்யாண சுந்தரம் வந்து யார் அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா இந்த காணொலியை பார்த்துட்டோங்க.
இல்லை பெருமாள் உட்காந்துருப்பாரு. பெருமாள் என் மாமே. சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சது நானு. உட்காந்து பேசுவோமா? திராணி இருக்கா? பார்வதி கழுத்துல கட்டிருக்க தாலி ஏன் தாலி? அவன் மகன் முருகன் என் மச்சான்.
ஸோ அவர் சொல்லியிருக்காரு, சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. அவருக்கு வந்து ஒரு வ வரலாற்று ஆய்வாளர் அப்படிங்கிறது தன்னை சொல்லியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா இதிகாசத்துக்கும் ஒரு வரலாறு, மக்களோட வாழ்வியல், இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது வந்து சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும். மக்களோட வாழ்வியல் அப்படிங்கிறது வேறு, இதிகாசங்கள் காட்டக்கூட புராணங்களில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், புராணங்களில் வர சொல்லப்படுகிற தெய்வங்கள், இதெல்லாம் வேறு அப்படிங்கிறது தெரியல அவருக்கு. புராணங்கள் வந்து எப்படின்னா மக்கள் மத்தியில் கடவுள் வந்து வாழ்ந்து ஒரு அவதார புருஷர்களாக வந்து வாழ்ந்து காட்டுறது தான் வந்து புராணங்களில் உள்ளது. இதுவே வந்து அவருக்கு தெரியலை. அப்போ வந்து பெருமாள் எங்கள் மாமன் சொல்கிறாப்புல, அப்போ ஐயப்பன் யார்? இதெல்லாம் சொல்லணும்ல. ஒன்று விட்ட சித்தப்பா பையனா இல்லை மச்சானா அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் சொல்கிறாப்புல, முருகர் எங்கள் மச்சான்னு சொல்கிறாப்புல. முருகர் வந்து ஆறு தலையோட பிறந்தாப்புல. உங்கள் இதில் யாராவது வந்து ஆறு தலையோட இருக்கீங்களா? அதாவது புராணங்கள் புராணங்களையும் நம்ம மனித வாழ்க்கை நம்மளையும் சேர்த்து வந்து பேசுகிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு தவறான செயல். இதுவே வந்து தெரியல. வரலாறு அப்படிங்கிறது அப்படிங்கிறது என்னென்னா அதுக்கு வந்து ஒரு கல்வெட்டு ஆதாரம் இருக்கணும், அதுக்கு ஒரு செப்பேடு ஆதாரம் இருக்கணும், அதுக்கு வந்து ஒரு ஆங்கிலேய குறிப்புகள், ஒரு போர்த்துகீசிய குறிப்புகள், அப்படி ஏதாவது வந்து குறிப்புகள் இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்கல்ல பல்லறை பாண்டியர் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்படி எதுலேயாவது இருக்கா? ஒரு வரலாற்றில் இருக்கா? இல்லை ஒரு செப்பேட்டில் இருக்கா? இல்லை ஒரு கல்வெட்டில் இருக்கா? இல்லை ஒரு நாணயம் எதுலையாவது இருக்கா? மரப்போர் பாண்டியர்னே இருக்குது சங்க இலக்கிய பாடல்களில். சரி, அதை வேண்டாம், அதை விட்டுருவோம். இப்போ நம்ம கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து இசக்கிராஜா தேவரை வந்து அவரை வந்து கூப்பிட்றாப்புல. கல்யாண சுந்தரனே, உங்களுக்கு விவாதம் பண்ணுறதுக்கு பாண்டியர் தேடி பயணம் மணிகண்ட பாண்டியர் வந்து ரெடியாக இருக்காப்புல. எப்பவும் நீங்கள் டேட்டு இடத்தையும் சொன்னீங்கன்னா வந்து விவாதம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காப்புல. ஆனால் நீங்கள் வந்து விவாதம் பண்ணுறது அப்படின்னா ஒரு வரலாற்று ரீதியான விவாதம் பண்ணணும் அப்படின்னா ஒரு வரலாற்று ஆய்வாளர்கிட்ட விவாதம் பண்ணணும். ஒரு புலவர்கள் மன்னர்கள் நிறைய இருப்பாங்க. ஆனால் வந்து விவாதம் பண்ணும்போது ஒரு புலவர்கள் விழா விவாதம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் இசக்கிராஜா தேவர் வந்து ஒரு சமுதாய தலைவர். அவர் வந்து ஒரு இரண்டாம் வெட்டும் பெருமாள் பாண்டியர், எங்களோட இரண்டாம் வெட்டும் பெருமாள் பாண்டியர் தான் கே என் இசக்கிராஜா பாண்டியர் அவர்கள். அவரோட தளபதிகள் நாங்கள் இருக்கோம். ஆள்புலித்தேவன், விசயாலயத்தேவன், செல்லப்பெருமாள் ராமக்குட்டி, பிழை பொறுத்தான், லிங்கத்தேவ வன்னியன், போவாசி மலவராய திருவன், பிழை பொறுத்தான், இப்படி நாங்கள் இருக்கோம் வெட்டும்பெருமாள் பாண்டியரோட படைத்தளபதிகள்.
எங்ககிட்ட விவாதம் பண்ண வேண்டியதானே? அவர் வந்து எங்கள் சமுதாய தலைவர், உங்கள் சமுதாயத்தின் தலைவர் இருப்பாங்கள்ல, அவங்கள வச்சு விவாதம் பண்ணணும். ஓகேவா? சமுதாய தலைவர்கள் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு வரலாற்று திருட்டில் ஈடுபடும் போது அதை மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டியது அவரோட கடமை. புரியுதா? அவர் வந்து உங்கள் கூட விவாதம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பயம், எங்களோட வரலாற்று ஆய்வாளர்கள்ட்டையும் எங்களோட வரலாற்று அறிஞர்கள்ட்டையும் பேசுகிறதுக்கு உங்களுக்கு பயம். அதை வெளிப்படையாக சொல்லிட்டு போக வேண்டியதானே. விவாதம் நடத்துறதுக்கு உங்களுக்கு பயம். அதனால தான் வந்து நீங்கள் சமுதாய தலைவர்களை கூப்பிடுறது. அப்போ சமுதாயத்துக்கு இடையில பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுறலாம், அப்படி தப்பிச்சு ஓடிடலாம், இதெல்லாம் என்ன எண்ணம்? அதன் பிறகு நீங்கள் வந்து அதாவது நீங்கள் சொல்கிறீங்க உங்கள்கிட்ட வந்து பத்து பக்கம் பத்து உங்கள்கிட்ட வந்து பத்து பக்கமாவது உங்களால் எழுத முடியுமா சேர்ந்தாப்புல அப்படின்னு. சமீபத்தில் கல்வெட்டுகளில் கள்ளர்னு சொல்லிட்டு நம்ம சோழபாண்டியன் அண்ணன் வந்து எழுதியிருக்காப்புல. புக்கை வாங்கி படிச்சிங்களா? உங்களை மாதிரி கதை எழுதலை, மீண்டெழும் அந்த எழும் இந்த எழும்னு கதையெல்லாம் எழுதலை. கல்வெட்டு கல்வெட்டு தரவுகளை வச்சுக்கிட்டு, கல்வெட்டு படிக்க தெரியும் இல்லையா, கல்வெட்டு தரவுகளை மட்டுமே வச்சுக்கிட்டு புக் எழுதியிருக்காப்புல, கல்வெட்டுகளில் கள்ளர்கள் அப்படின்ட்டு. அதெல்லாம் வாங்கி படிங்க. மூவேந்தர்கள் வரலாறு, மூவேந்தரிடம் தேவர் குல வரலாறுலாம் எத்தனையோ புக்கு ஆல்ரெடி போட்டாச்சு. கல்வெட்டுகளில் கள்ளர் எழுதின கள்ளர்கள் அப்படிங்கிற புத்தகம் எழுதிய சோழபாண்டியன் உங்களை வந்து கூப்பிட்டாப்புல. நீங்கள் வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருங்காட்சியகத்தில் வந்து பேசிட்டு போனீங்கல்ல, அப்போ அவர் வந்து உங்கள் விவாதம் பண்ணுறதுக்காக கூப்பிட்டாப்புல. ஃபோன் நம்பர் போட்டு உங்களை எல்லாருமே வந்து ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் போட்டிருந்தோம். நீங்கள் அப்போ வரல. விவாதம் பண்ணுறதுக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் தயாராக தான் இருக்காங்க. புரியுதா? வரலாற்று ஆய்வாளர்கள்ட்ட விவாதம் பண்ணுங்க. அதன் பிறகு இது இதை வந்து நம்ம தினேஷ் நம்ம தினேஷ் நம்ம இதை வந்து நம்ம தினேஷ் வந்து பேசியிருக்காப்புல, இசக்கி ராஜா வந்து எங்ககிட்ட விவாதம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வரணும். விவாதம் வரலாற்று ரீதியான விவாதம் பண்ணதுக்கு வரலாற்று ஆய்வாளர்கள்ட்ட பேசுகிறதுக்கு உங்களுக்கு பயம். அதை ஓப்பனாக சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. வரலாற்று ஆய்வாளர் ரெடியாக இருக்காங்க. பாண்டியர் தேடி பயணம் மணிகண்ட பாண்டியர் ரெடியாக இருக்காப்புல. இல்லை தினேஷுக்கு விவாதம் பண்ணணும்னா தினேஷ் வந்து தினேஷும் இப்போ இப்போ அவர் சொல்கிறாப்ப தினேஷ் இவர் நீங்கள் தானே வந்து பாண்டியர்லாம் அங்கே தான் அப்படி இப்படின்னு பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இசக்கிராஜா தேவர் பேசினார், அதனால அவரை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணுறோம் அப்படிங்கிறது அது எங்களுக்கும் தெரியுது. ஆனால் வந்து விவாதம் பண்ணுறோம் அப்படின்னா வரலாற்று ஆய்வாளர்கிட்ட தான் விவாதம் பண்ணணும். இல்லை விவாதம் பண்ணால் தினேஷுக்கு விவாதம் பண்ணணும்னா தினேஷ் நம்ம ரெண்டு பேரும் விவாதம் பண்ணலாம். ஓகேவா? நான் ரெடியாக இருக்கேன். நான் ஒன்றும் வரலாற்று ஆய்வாளர் கிடையாது. உங்களை மாதிரியே நானும் ஒரு வந்து ஒரு யூடியூப் தான் வச்சு நடத்திட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து விவாதம் பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் நம்ம சமுதாயத்தில் வந்து எவ்வளவோ நம்ம கோரிக்கையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதில் முக்கியமான கோரிக்கையை வந்து தேவரன் அரசாணை. அந்த தேவரன் அரசாணைக்கே வந்து எதிராக வந்து நம்ம கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அவர்லாம் வந்து ஒரு அதாவது வந்து ஆப்போசிட்டில் இருந்து சமுதாயத்தை இன்னொரு சமுதாயத்தை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எந்த லிஸ்ட்டில் வைப்பீங்க? நண்பர்கள் லிஸ்ட்லேயா வைப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு அவங்க உங்கள் நண்பரா இல்லை தம்பியா அப்படின்னு ஒரு சமுதாயத்தை வந்து கெடுக்கணும். அவங்க தேவரன் அரசாணை கேட்குறாங்க அப்படின்னா அதை கெடுக்கணும்னு நினைக்கிற கல்யாண சுந்தரத்தை நீங்கள் க திருமாறன்ஜி அவர்கள் எந்த லிஸ்ட்டில் வச்சுருக்கீங்க? அதை வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து அதை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
அதாவது இன்னொன்று, நீங்கள் வந்து அகமுடையார் ச மீட்டிங்கில் வந்து பேசுனீங்க, அதை நான் பார்த்துருந்தேன். அதாவது என்னென்னா, தேவர் அரசாணைக்கு வந்து எல்லோரும் ஒத்து வரணும், எல்லோரும் நம்ம சேர்ந்தால் தான் நம்ம வந்து அரசாணையை பெற்றால் தான் நம்ம தலைமுறையை வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் கல்யாணசுந்தரம் என்ன பேசுகிறாப்புல, அகமுடையார்கள் நீங்கள் வந்து என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்ன அகமுடையார்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, நீங்கள் கள்ளரும் மறவரும் அப்படின்னு பேசுகிறாப்புல. உங்களையும் என்னையும் சேர்த்து தானே பேசுகிறாப்புல. அதுக்கப்புறம் அவர் அதாவது கல்யாண சுந்தரம் அவர்களே, உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தேவர் சமுதாயத்தில் சமுதாய ரீதியாக முக்குலத்தோரில் இத்தனை அமைப்பு இத்தனை தலைவர்கள் வச்சுருக்காங்களே, இத்தனை வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தேழு வருடங்களுக்கு மேலே ஆகுது. இத்தனை வருஷத்தில் சமுதாய ரீதியாக முக்குலத்தோர் சமுதாய ரீதியாக ஜாதி ரீதியாக சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஆள் யார் தெரியுமா? கருணாஸ் தேவர். அவர் யார் தெரியுமா? அகமுடையார். இத்தனை முக்குலத்தோரில் இத்தனை சமுதாய தலைவர்கள், கள்ளர் மறவர்கள் இத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் முதல் முதலாக சட்டமன்றத்துக்கு சமுதாய ரீதியாக ஜாதி ரீதியாக சட்டமன்றத்தில் போய் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை உச்சரித்தது யார் தெரியுமா? ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த கருணாஸ் தேவர் அவர்கள். அவர் நின்ன தொகுதி எது தெரியுமா? திருவாடனை தொகுதி. அங்கே மெஜாரிட்டி யாருன்னு தெரியுமா? மறவர்கள், திருவாடனை பாண்டியர்கள். புரியுதா? அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு பேசக்கூடாது கல்யாண சுந்தரம் அவர்களே. அதாவது உங்களுக்கு விவாதம் பண்ணணும் அப்படின்னா வரலாற்று ரீதியாக விவாதம் பண்ணுங்கள். சமுதாய தலைவர்களை வந்து கூப்பிடுறது சம அப்படின்னா நீங்கள் பயந்துட்டீங்கன்னு தான் அர்த்தம். வரலாற்று ரீதியாக விவாதம் பண்ணால் வரலாற்று ரீதியாக விவாதம் பண்ணணும். ஸோ நன்றி உறவுகளே, அனைவருக்கும் சந்தன பாண்டியனின் நன்றி. இந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மற்றும் வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். வேற ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.